ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம ponniyin selvan தான் பார்க்க போகிறோம். வாங்க. மண்டபத்திலிருந்து இறங்க முயற்சிக்கும் போது ஆழ்வார்க்கடியாருக்கு மரக்கிளையில அவங்களுடைய உடம்பு உராய்ந்ததுனால சலசலப்பு சத்தம் உண்டாயிருச்சு. பேசிட்டு இருந்த மனுஷங்கள்ல ரெண்டு பேர் குதிச்சு எழுந்து யாரங்கே அப்படின்னு கர்ஜித்தாங்க. ஆழ்வார்க்கடியாரோட இதயத்துடிப்பு சற்று நேரம் நின்னே போயிருச்சு. அவங்க கிட்ட அகப்படாம தப்பி ஓடுறதை தவிர வேற வழியே இல்லை. ஓடுனாலும் காட்டுல சலசலப்பு சத்தம் கேட்கத்தானே செய்யும். அவங்க என்னை பிடிச்சிடலாம் இல்லையா? அந்த சமயத்துல கோட்டான் ஒண்ணு சப்பட்டைய விரிச்சு உயர்த்தினதோட அடிச்சு கொண்டதுனால ஊ ஊன்னு ஒரு சத்தம் உண்டாச்சு. தக்க சமயத்துல ஆந்தை செஞ்ச உதவிய ஆழ்வார்க்கடியார் மனசுக்குள்ள பெருசா பாராட்டிட்டாரு. ஏன்னா அந்த காட்டினுடைய மத்தியில சதிகாரர்கள் சிறகடிச்சு உருமுன ஆந்தைய பார்த்து அதனால ஏற்பட்ட சத்தம்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. அடடே, இந்த கோட்டான் தான் நம்மளை பயப்படுத்திருச்சு, வெட்டுறாத அப்படின்னு சொல்றான் ஒருத்தன். வேண்டாம், உங்களுடைய கத்திகளை வேற ஒரு முக்கியமான காரியங்களுக்கு பத்திரப்படுத்தி வைங்க. நம்முடைய பகைவர்களை கூண்டோட ஒழிக்கிறதுக்கு கூராக்கி வையுங்க. ஆந்தையும் கோட்டானும் நம்முடைய சிநேகிதர்கள். மனுஷங்க சாதாரணமா உறங்குற நேரத்துல நாம கண்ணு முழிச்சிட்டு இருக்கோம், நம்மோட ஆந்தைகளும் கூகைகளும் கண்ணு முழிச்சிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாரு ரவிதாசன். அவனோட பேச்சை கேட்டுக்கிட்டே மெல்ல மெல்ல அடி எடுத்து வச்சுக்கிட்டே திருமலை ஒரு பெரிய மருத மரத்தின் மேல அமர்ந்துட்டாரு. நூறு வயசான அந்த மரத்தினுடைய வேர்கள் நாலா பக்கமும் ஓடி இருந்துச்சு. ஆணி வேருக்கும் இன்னொரு ஆணி வேருக்கும் இடையில மத்தியில தரையிலையும் இடைவெளி இருந்தது. மரத்தினுடைய அடி பக்கத்துல நல்ல குழிவு இருந்தது. குழிவோட மரத்தோட மரமா சாஞ்சுக்கிட்டாரு ஆழ்வார்க்கடியார். தஞ்சாவூர் ராஜ்யத்தினுடைய பொக்கிஷம் நம்ம கையில இருக்கிற வரைக்கும் நமக்கு வேண்டிய பொருளுக்கு குறைவில்லை. எடுத்த காரியத்தை முடிக்கிறதுக்கு நெஞ்சில துணிவு வேணும். காரியத்தை முடிக்கிற வரைக்கும் வெளியே தெரியாதபடி ரகசியத்தை பேணக்கூடிய சக்தி வேணும். நமக்குள்ள ரெண்டு பிரிவா பிரிஞ்சுக்கணும். ஒரு பிரிவினர் உடனே இலங்கைக்கு போகணும், இன்னொரு பிரிவினர் தொண்டை மண்டலத்துல போய் காரிய சித்திக்கு தக்க சமயத்தை எதிர்பார்த்து காத்திருக்கணும். ஏறக்குறைய ரெண்டு காரியங்களும் ஒரே சமயத்துல முடிக்கணும். முடிச்சதுக்கு அப்புறம் அவகாசம் கொடுத்தா இன்னொரு பகைவன் ஜாக்கிரதை ஆயிடுவான். அதுக்கு இடமே கொடுக்க கூடாது. தெரிகிறதா? உங்கள யார் இலங்கைக்கு போறதுக்கு ஆயத்தமா இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாரு ரவிதாசன். நான் போறேன் நான் போறேன் அப்படின்னு ஒரே சமயத்துல பல குரல்கள் கேட்டது. யார் போறது அப்படிங்கிறத அடுத்த தடவை கூடி தீர்மானிக்கலாம். அது வரைக்கும் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் இன்னும் சில இருக்குது அப்படின்னு சொல்றாரு ரவிதாசன்.
ஈழத்துக்கு எந்த வழி போறது நல்லது அப்படின்னு ஒருத்தன் கேட்டான். கோடிக்கரை வழியா போகலாம், கடலை கடக்கிறதுக்கு அது ஒரு நல்ல வழி. ஆனா இங்க இருந்து கோடிக்கரை வரைக்கும் போறது ரொம்ப கடினம். நெடுக பகைவர்கள், அங்கங்க ஒற்றர்கள். அதனால சேதுவுக்கு போய் அங்கிருந்து கடலை தாண்டி மாதோட்டத்துக்கு அருகில இறங்குறது தான் நல்லது. இலங்கைக்கு போறவங்க படகு வலிக்கவும் கட்டுமரம் தள்ளவும் கடல்ல நீந்தவும் தெரிஞ்சவங்களா இருக்கணும். இங்க யாருக்கு கடல்ல நீந்த தெரியும்? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும் அப்படின்னு குரல்கள் எழ ஆரம்பிச்சது. Okay, bye.